மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறதுல, உங்களை நீங்கள் ஒரு மேக்கப் பண்ணி நீட்டாக தலை சீவி பொட்டு வச்சு பூ வச்சு இந்த மாதிரி உங்களை நல்லா ஒரு க்ரூமிங் பண்ணிக்குவீங்க. நீங்கள் வெளியே போகிறப்ப ரொம்ப பிரைட்டாக தெரிவிங்க. ஸோ உங்களோட சில இடத்துல உங்கள் மேலே இருந்த செல்ஃப் டவுட் எல்லாம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக இந்த டைம் மாறும். உங்களோட வெயிட்டு, சைஸு, ஹைட்டு இதெல்லாம் எதுவுமே உங்களோட மைண்டில் இருக்காது. உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் மட்டுமே தான் இருக்கும். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் நீங்கள் போகக்கூடிய வேலையை உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி எந்த திருஷ்டியும் உங்களை தாக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் இல்லை. ஏன்னா வந்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ஹையர் லெவலில் இருக்குது. ஸோ உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசினாலும் அப்படியே விலகி போயிடுவாங்க. எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. உங்களுக்கு உண்டான angel number triple one. Comment செக்ஷனில் triple one angel number type பண்ணுங்கள். Thank you.